அனைத்து tamil மலையாள நண்பர்களுக்கு ஓணம் திருநல்வாழ்த்துக்கள். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா வெறும் 77,000க்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம் அந்த மாடு. 68 ரூபா என்ன சொன்னாங்க. இந்த மாடு நம்ம 56க்கு வாங்கியிருக்கோம். சென மாடு, நல்ல மடி செட்டு வரும், நல்ல மடி லூஸ் இருக்குது, நல்ல மடி செட்டு வைக்கும். இது 56க்கு தான் வாங்கியிருக்குங்க. 57,500. இதெல்லாம் 65 70 ரூபா முடியும் சொன்னாங்க. காலை 75 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் 65 வந்தாங்க. 57,500க்கு இந்த மாடு வாங்கியிருக்குதுங்க.
வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணே.
உங்கள் பேருங்கண்ணா?
பேர் மாடசாமி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என்ன நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா பனையூர்.
பனையூர்லேருந்து வந்திருக்கீங்க. சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
என்ன இப்போ 3 மாடு வாங்கியிருக்கோம்.
3 மாடு வாங்கியிருக்கீங்க. 3 மாடும் என்ன ரகத்தில் வாங்கியிருக்கீங்க?
ஒன்று ஜெர்சி, இது செவலை ஜெர்சி, இது இது மொட்டை செவலை.
ஒன்று ஹெச்எஃப்ங்களா? எல்லாமே சென மாடுங்களா இல்லை கண்ணு மாடுங்களா?
ஒன்று சென்ன மாடு, 2 கண்ணு மாடு.
2 கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க. சார் எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு இருக்காங்க?
இது 6-7 கொடுத்துருக்குன்னு சொல்லுவாங்க.
6-7 ஒரு வேலைக்கு. சென மாடு எப்போ கண்ணு போடுதுன்னு சொல்லியிருக்காங்க?
இன்னும் 10 நாள் ஆகும் இருக்காங்க.
இன்னும் 10 நாள் ஆகும். என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா இது 56, இது 57, அது 76, 77.
ஆ ஆ 77ங்களா? சரி. யார் வாங்கி கொடுத்தாங்க?
மணிகண்டன் நம்ம அண்ணாச்சி மணிகண்டன்.
மணியானந்த் தான் வாங்கி தந்திருக்காரு. சரிங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருக்கீங்களா மாடு? வச்சுருக்கீங்களா?
நம்மகிட்ட ஒரு 12 மாடு கிடக்கு.
12 மாடு இருக்குது. இது ஒரு 3 மாடு எக்ஸ்ட்ரா.
ஏற்கனவே ரெண்டு வாங்கி கொடுத்துருக்காப்புல. இது
இப்போ முன்னாடியே அவர் மணியானந்த் தான் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கு.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ஊரில்?
நம்ம விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
விவசாயம்தான்.
பண்ணை போட்டு விவசாயம் பண்ணி
மாடு இது பாலெல்லாம் நீங்கள் சொசைட்டியில் ஊற்றுறீங்களா இல்லை வீடுங்களுக்கு?
நம்ம கறந்து நம்மளே சொசைட்டி கொடுத்தது.
சொசைட்டியில் தான் ஊற்றுறீங்க. என்ன விலை போயிட்டுருக்குங்க?
அங்கே 36, 37 போகுது.
36, 37 அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் 5 மணிக்கெலாம் வந்துட்டோம்.
5 மணிக்கு வந்தீங்க. சரி. எத்தனை 3 மாடு வாங்குறதா பிளானில் வந்தீங்களா இல்லை
இல்லை, இப்போ 3 மாடு.
இப்போ 3 மாடு இல்லை வாங்குறதுக்காக வந்தது?
ஆமாம், வாங்க 3 மாடு தான் வாங்க.
எத்தனை மாட்டுக்கு வந்தீங்க? 3 மாடு தான் வாங்க வந்தீங்க. 3 மாடு திருப்திகரமாக அமைஞ்சிச்சிங்களா?
வாங்கியாச்சு.
மணியான்ட்ட நம்பி வாங்கலாங்களா?
நம்பி வாங்கலாம், அதெல்லாம் நம்பி வாங்கலாம்.
எல்லாம் நல்லா உதவி பண்ணுறாருங்களா?
நல்லா பண்ணுறாப்புல.
நன்றிங்க.
வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடு மாட்டு சந்தையில் சங்கரன் கோவில்காரர் இவருக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா காலையில் வண்டி விட்டு இறங்கு மாலையில் விடிய காலையிலெல்லாம் 1 1.5 அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருந்துச்சு. அப்புறம் மாடு நின்றுக்கிட்டு இருந்தக்காட்டி இப்போ ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா வெறும் 77,000க்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த மாடு கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுது. காளைக்கன்று 2 நாள் தான் ஆகுது. காளைக்கன்று இது வந்து 77,000 தான் வாங்குச்சு. ஆனால் இது விடிய காலையில தான் இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் டல்லாக இருக்கிறதுனால இது விடிய காலையில ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருந்த மாடு 6 பல்லுங்க 77க்கு தான் வாங்கி கொடுத்துருக்குங்க. 68 ரூபா என்ன சொன்னாங்க. இந்த மாடு நம்ம 56க்கு வாங்கியிருக்கோம். சென மாடு, நல்ல மடி செட்டு வரும்.
நல்ல மடி செட்டு இப்படி நல்லா குறவு பிடிங்க. நல்ல மடி லூஸ் இருக்குது. நல்ல மடி செட்டு வைக்கும். இது 56க்கு தான் வாங்கியிருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகணும். ஒரு வாரங்க 10 நாள் ஆனால் இன்னும் மடி வச்சுச்சுன்னா நம்ம இந்த ரேட்டுக்கு அந்த மாடு வாங்க முடியும். 56,000க்கு ஜெர்சியில் நல்ல மாடாக வாங்கியிருக்கிறோம். 57,500. இதெல்லாம் 65 70 ரூபா முடியும் சொன்னாங்க. காலை 75 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 65 வந்தாங்க. 57,500க்கு இந்த மாடு வாங்கியிருக்குதுங்க. கண்ணு மாடு இது. கண்ணு போட்டு ஒரு 2-3 நாள் தான் ஆகுது. நல்ல கறவை, பால் அடித்து சும்மா பைப்பில் ஊற்றுறவே நல்லா ஊற்றும். இது 57,500க்கு தான் வாங்கியிருக்கு. மூணுமே சங்கரன் கோவிலுக்கு போகுது. அந்த மாடு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கிறதுனால அது நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். அது பெருசு இல்லைன்னா அதெல்லாம் 80-90 ரூபாய்க்கு மேலே தான் வாங்கணும். நீங்கள் 77,000க்கு அந்த மாடு கிடச்சது நீங்கள் அவருக்கு லக்கு தான். அது இளங்கன்று மாடு, 6 பல்லு. கண்ணு போட்டதுனால கொஞ்சம் உடச்சலாக இருக்குது. அது ஒரு வாரம் பக்குவம் பண்ணால் மாடு ஜம்முன்னு வந்துருங்க. இதெல்லாமே நல்ல அருமையான மாடாக வாங்கி கொடுத்துருக்கோம். வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷின் வீடியோலாம் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ மில்கிங் மிஷின் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 5 லிட்ரு 5 மாடு கறக்கிற மிஷின்லேருந்து 10 மாடு கறக்கிற மிஷின்லேருந்து 20 மாட்டுக்கு மேலே கறக்கிற மிஷின்லேருந்து இருக்குது. பல்செட்ரு டைப்பு தான் நம்மளது எல்லாமே. நம்மளது பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரு, யூபிஎஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம கஸ்டமருக்கு நம்ம வெளியே டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் கூட நம்ம வாங்கின கஸ்டமருக்கு இந்த வாரம் நம்ம மாடு இன்றைக்கி வண்டியில் போகுது, நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஜென்செட்டோட மிஷின் தாட்டி விட்றோம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட் இதுதான், நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதனால் குறை நிறைய எதாக இருந்தாலும் நம்ம தான் பதில் சொல்லுவோம். அதனால் மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பால் மில்கிங் மிஷினு, சாப் கட்ரு எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணி தரலாங்க. நன்றிங்க.